மிகுந்த கீர்த்தி வாய்ந்த ஆஸ்வலாயனர் என்ற மகரிஷி மிக்க அழகும் நற்குணங்களும் ஒருங்கே அமையப் பெற்ற காத்யாயனி என்ற பெயரினை உடைய தமது கன்னிகையை மணந்து கொள்ளுமாறு யோகீந்திரராகிய ஸ்ரீ யாக்ஞவல்கியரை வேண்டிக் கொண்டார். யாக்ஞவல்கியரும் அந்த வேண்டுகோளை ஏற்று உடன்பட்டார். நல்ல சுப முகூர்த்தத்தில் காத்யாயனியை மணந்து கொண்டார். கிரகஸ்த தர்மத்தை விதிப்படி அனுஷ்டித்தார். எல்லோராலும் புகழப்பட்டார். இப்படி ஞானத்தாலும் ஆச்சாரத்தாலும் சிறந்து விளங்குகின்ற சானந்தரது புகழ் எங்கும் பரவலுற்றது. பல இடங்களில் இருந்தும் மகரிஷிகள் அந்த அயாத்தாம வேத கோஷத்தால் சிறந்துள்ள தபோவனமாகிய யாக்ஞவல்யபுரத்திற்கு வந்து குடியேறினார்கள். அவர்கள் செய்யும் ஹோமங்களால் ஹவிஸ் வாசனையுடன் கூடிய புகைக்கூட்டம் உயரக் கிளம்பி ஆகாயத்தை அளவளாவியது. பற்றற்று சொல்ல முடியாத மார்க்கத்தில் மகர்ஷிகளால் கொடுக்கப்படும் ஹவிஸை தூக்கிக் கொண்டு செல்லுதல் பொருட்டு அக்னி பகவான் செய்து கொண்ட படிக்கட்டுகளோ என்று கண்டோர் நினைக்குமாறு ஸ்நானம் ஆச்சமனம் முதலியவற்றால் கோதாவரி நதியை பரிசுத்தையாகச் செய்து அனுகிரகிக்க மனித உருவம் எடுத்து வந்த தபம் என்று நினைக்கக்கூடியவர்களாக அங்குள்ள மகரிஷிகள் விளங்கினார்கள்.